சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த எச்சரிக்கை வாக்கினை சற்று செவி கொடுத்து கேட்ட ஆனால் அதை நீ தாமதிக்காமல் கேட்டுவிட வேண்டும். ஒரு ஏவல் உன்னை துரத்த ஆரம்பித்திருக்கின்றது. நீ எங்கு துரத்த ஆரம்பித்திருக்கின்றது? நீ எங்கு ஓடி ஒளிந்தாலும் அது உன்னை விட்டு விடுவதாக இல்லை. அதனால் அப்பா சொல்கின்ற வார்த்தைகளை என்னவென்று கேட்டு அதிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். தாமதம் உனக்கு ஆபத்தை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு பயத்தை கொடுப்பதற்கு பதிலாக நம்பிக்கையை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக நீ சரியான விஷயத்தை தேடி பயணித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். பில்லி, ஏவல், சூனியம், செய்வினை என்று இதில் எது உன்னை தேடி வந்தாலும் அதனால் உனக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்படாது என்பது உன்னுடைய நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அப்படி மட்டும் இருந்து விட்டது என்றால் தெய்வத்தின் அருள் உன் வாழ்க்கையில் உனக்கு நிலையாக கிடைத்து கொண்டிருக்கிறது என்று தான் அர்த்தம். இந்த சூழ்நிலையை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். தேடி தேடி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளாக முதலில் முடித்து முடித்து வைக்க நினைக்கின்றேன். உன் பிரச்சனைகள் அத்தனையும் தீர்த்து விட்டால் அதன் பிறகு நீ பெற நினைக்கின்ற சந்தோஷம் உனக்கு முழுமையாக கிடைத்துவிடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எது வந்தாலும் எதிர்வரக்கூடிய விஷயங்களை நாம் எந்த அளவில் எதிர்கொள்கிறோம் என்பதனை பொறுத்து தான் அது நம் கைகளுக்கு வந்து சேரும். அப்படித்தான் இப்பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கு நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை கொடுக்க துடித்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்துவிட்டாலும் சாயப்பா காப்பாற்றுவார் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், நீ இதற்காக என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதனையும் முதலில் கவனிக்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் நாம் சரியாக எதிர்கொள்கிறோமா என்பதனையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். உன் அப்பா உன் வாழ்க்கையில் இருக்கின்றான் என்பது எந்த நேரத்திலும் உனக்கு நினைவில் இருக்கட்டும். அதை தாண்டி மற்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் வருகிறது என்றால் அதற்கு நீ உனக்கான நம்பிக்கையினால் அதை உடைத்தெறிய வேண்டும் என்பதையும் புரிந்து கொள். ஏவல் செய்வதற்கு ஒருவருக்கு துணிச்சல் வருகிறது என்றால் அவர்கள் நிச்சயமாகவே இந்த வாழ்க்கையில் தனக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை என்று துணிந்தவர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏனென்றால் பில்லி, ஏவல், சூனியங்கள், செய்வினைகள் என்று இதையெல்லாம் செய்கின்றவர்களுக்கு நிச்சயமாக மனதில் மிகுந்த தைரியம் இருக்க வேண்டும். செய்வதில் ஒரு சிறு தவறு நடந்துவிட்டாலும் கூட அது மீண்டும் அவர்களுக்கே சென்று சேர்ந்துவிடும். மீண்டும் அவர்கள் வாழ்க்கையை அது பாதித்துவிடும். அதனால் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் நீ நிச்சயமாக பார்த்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த செய்தியினை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் உனக்கு நடப்பது எல்லாம் என்ன என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதிர்பார்க்கின்ற பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கப் போகின்றது. இப்படித்தான் இந்த வாழ்க்கை உனக்கு சென்று கொண்டிருக்கின்றது. எல்லா காலகட்டத்தையும் கணக்கில் வைத்து கொண்டு பார்த்தோமானால் நமக்கு நடப்பது எல்லாம் ஒரு வகையில் நமக்கு ஏதாவது ஒரு உண்மையை புரிய வைத்து செல்கிறது. அப்படியானால் இனிமேலும் என்ன நடக்கும் என்பதனை நீ முன்கூட்டியேயே கணித்துவிட வேண்டும் என்று இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்கள் இதுபோல் செயல்களை நிச்சயமாக செய்ய துணிந்தவர்கள். எப்படியாவது எதையாவது செய்து உன்னை வீழ்த்திவிட வேண்டும் என்று இவர்கள் எவ்வளவு பணத்தையும் செலவு செய்ய துணிந்தவர்கள். இது போன்ற விஷயங்களை செய்வதற்காக இவர்கள் எடுக்கின்ற முயற்சியானது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு தீமைகளை கொடுக்கிறதோ இல்லையோ அவர்களுக்கு கொடுக்கும் என்பதனை இனிமேல்தான் அவர்கள் தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். எல்லா விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் சரியான பாடத்தை கொடுக்க அது வகுத்து கொடுக்கின்ற பாடத்திலிருந்து நிச்சயமாக இவையெல்லாம் நம்மை என்ன செய்ய போகிறது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். எண்ணற்ற விஷயங்கள் உனக்கென நான் கொடுத்திருக்கின்ற இந்த நேரத்தில் இனி உன்னை சுற்றி என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். சரியான நேரத்தில் உன்னை இந்த சாயப்பா தேடி வந்து விட்டேன், அதனால் உனக்கு ஆபத்து இல்லை என்பதனை முதலில் இனிமேல் என்ன நடக்கப் போகிறது என்பதனை சாயப்பா உனக்கு சொல்கின்றேன். இந்த ஏவலை உனக்கு செய்தவர்கள் யார் தெரியுமா? நீ இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலை ஒருவருக்கு மிகுந்த மன உளைச்சலை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இது சரியில்லையே, இவர்கள் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, இவர்கள் அழுத காலம் எங்கே, இப்பொழுது சிரிக்கிறார்களே என்று சொல்லி உன்னை பார்த்து அவர்களுக்குள் கொண்டிருக்கின்ற பொறாமைகள் ஏராளம். இந்த பொறாமை எண்ணங்களை இவர்கள் உனக்கு எதிராக கொண்டு எப்படியாவது உன்னை கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும். எதற்காகத்தான் இந்த வாழ்க்கையை நாம் வாழ்கிறோமோ என்று உன்னை நினைக்க வைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய முக்கியமான எண்ணமாக இருக்கின்றது. எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் தீர்த்துவிடக்கூடிய இந்த குழந்தை இந்த பிரச்சனையும் உன்னால் தீர்க்க முடியும். அது ஒன்றும் சாதாரணமான விஷயம் அல்ல. ஆனால் என் குழந்தை, இதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்றால் முதலில் நீ எப்பொழுதும் உன்னுடைய இல்லத்தில் தெய்வ நடமாட்டத்தை அதிகரிக்க வேண்டும். உனக்கு செய்வினைகளை செய்தவர்களும் செய்கின்றவர்களும் ஏவல்களை செய்கின்றவர்களும் எப்பொழுதுமே அவர்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொள்கின்ற விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது தேவையில்லாத விஷயங்கள். நீ செய்யும் பொழுது தேவையில்லாத சிந்தனைகளை உனக்குள் நீ வளர்த்து கொள்ளும் பொழுது அதிலிருந்து அவர்களுக்கு சாதகமான விஷயங்களை பெற்றுக்கொள்கின்றார்கள். அதிலிருந்து அவர்களுக்கு சாதகமான அத்தனையும் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். உனக்குள் தோன்றுகின்ற எதிர்மறையான எண்ணங்கள், உனக்குள் தோன்றுகின்ற எதிர்மறையான சிந்தனைகள் என்று இவை எல்லாமே அவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கின்றது. மிகப்பெரிய துன்பத்தை மேலும் மேலும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றது. என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு, உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான தீர்வுகள் நிரந்தரமாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கான நம்பிக்கைகள் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இத்தனை காலமும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விட்டது எல்லாம் போதும். இதற்கு மேலும் எதையும் இழக்கக்கூடாது. சாயப்பா உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அதாவது இது ஒரு ரகசியம் என்று வைத்துக்கொள். யாருடைய இல்லத்தில் தெய்வத்தினுடைய பாடல்கள் ஒலித்து கொண்டிருக்கின்றதோ அங்கு ஒருபோதும் தீவினைகள் நுழைய முடியாது. உன் இல்லத்தில் சுத்தமே இல்லாமலும் இருந்துவிட்டு போகட்டும். உன்னுடைய மனது தூய்மையாக இருக்க உன்னுடைய மனதில் நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும். எப்பொழுதும் தன்னை தெய்வம் காத்து வருகிறது என்ற எண்ணம் இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட விஷயம் உன் வாழ்க்கை நடக்கும் பொழுது இந்த ஏவல்கள் உன்னை எதுவும் செய்யாது. இதை செய்ய துணிகின்ற அளவிற்கு எண்ணங்கள் யாருக்கு இருக்கிறது என்பதை நிச்சயமாக உனக்கு தெரியும். உன்னோடு பழகுகின்றவர்களை உன்னால் அடையாளம் காண முடியாத என்னை, அதனால் இவர்களை எல்லாம் அடையாளம் கண்டு கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்ன என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் சர்வ நிச்சயமாக உனக்கு புரிதலில் வைக்க முடியும். நல்லதும் கெட்டதும் என் குழந்தைக்கு தெரிந்துவிடும். சாயப்பா சொன்னது போல நீ இந்த சாய்பாபாவின் பாடல்களை உன்னுடைய இல்லத்தில் அடிக்கடி ஒலிக்கச் செய். எந்த ஏவலானாலும் சரி, உன் இல்லத்தின் வாசலை கூட தொட்டுவிட முடியாது. நிச்சயமாக பயந்து ஓடிவிடும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன்னை விடாமல் துரத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஏவல் இந்த சாயப்பாவால் அவர்களுக்கே திரும்ப அனுப்பப்பட இருக்கின்றது. அதனால் எதற்கும் பயந்து விடாதே. எந்த நிலைக்கும் சற்றென்று பதறி விடாதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதிலிருந்து நீ பெற வேண்டிய விஷயங்களை சரியாக பெற்றுக்கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும். நம்பிக்கை இருக்கட்டும். இந்த சாய்பாபாவின் மீது உனக்கு அதிக நம்பிக்கை இருக்கட்டும். இந்த சாயப்பா நினைத்துவிட்டால் அத்தனையும் உனக்கு சாதகமாக்கி முடித்து விடுவேன். உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்களை எல்லாம் வேறறுத்து உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நான் உனக்கு உரக்கச் சொல்லி உன்னை நல்வழிக்கு கொண்டு வந்து விடுவேன். எத்தனையோ செய்வினைகளை பார்த்து விட்டது உன் வாழ்க்கை. இந்த ஏவல் உன்னை துரத்துவதனால் மட்டும் நீ பயந்து விடப் போகிறாயா என்ன? சாயப்பா இருக்கும்பொழுது என் குழந்தை எதற்கும் பயப்பட மாட்டாய்.
நான் நன்கு அறிவேன். நீ எதற்கும் பயப்பட மாட்டாய் என்று. அதனால் இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாறக்கூடிய இந்த நேரத்தில் நீ சற்றென்று உன் மனதை கைவிட்டு விடாமல், உன் நம்பிக்கையை விட்டுவிடாமல் நீ என்னை நோக்கி வா. சாய்பாபாவின் பெயரை சொன்னாலே போதும், எப்பேற்பட்ட விஷயங்களும் பொடி பொடியாகிவிடும். உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற இந்த செய்வினைகளையும் ஏவல்களையும் செய்கின்றவர்களுக்கு சாயப்பா அனுப்புகின்றேன் அவர்களுக்கு தக்க பாடத்தை. ஆகையால் எதற்கும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய வேண்டுதல்களை நினைத்து எனக்கு ஒரு கற்பூரம் ஏற்றி வழிபடு. எல்லாம் நான் சரி செய்து தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.